யாழ்ப்பாணம் வரணி இயற்றாலையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னன் முருகேசு அவர்கள் இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னன் சின்னாச்சி தம்பதிகளின் அன்பு மகனும் பாரிப்பிள்ளை அவர்களின் அன்பு கணவரும் சுரேந்திரன், சுதர்சினி, சுமிதா, சுசிதரன், சுகியேனன் ஆகியோரது அன்பு தந்தையும் சுவர்ணா, சதீஷ் கண்ணா, ராசகுமார், சாரணியா ஆகியோரின் அன்பு மாமனாரும் அக்ஷரா, அஹர்சன், தனோபிகா, ரஷ்மிகா, சாயுஸ், சாயிஸ் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.